ஒரு டீமுடைய வெற்றியோ தோல்வியோ அதுக்கு அந்த டீமுடைய ஓப்பனிங் பேர் ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த விதத்தில் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய பத்து டீம்ஸுடைய ஓப்பனிங் பேர்ஸ் யார் யார் ஸ்லைட்லி அட்வான்டேஜ் பொருந்தியவங்களா இருக்காங்க அல்லது ஸ்லைட்லி டிஸ்அட்வான்டேஜ் பொருந்தியவங்களா இருக்காங்க அப்படிங்கிறத டென் டு ஒன் வரிசைப்படுத்தி ஒரு கவுண்ட் டவுன் ஃபார்மேட்டில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய ஐபிஎல் கண்டென்ட் வீடியோஸை பார்க்கறதுக்கு மறக்காம Tamil Updates Plus subscribe பண்ணுங்க. And let's get started.
இந்த பேட்டிங் கவுண்டவுனில் டென்த் ஸ்பாட்டை பிடிக்கிறது எஸ்ஆர்எச் அணி அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேட்டிங் ஆப்ஷன்ஸ், அதாவது ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மயங்க் அகர்வால், டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா. மோஸ்ட் லைக்லி அவங்க மயங்க் அகர்வால் அண்ட் டிராவிஸ் சொல்றது தான் போவாங்க. அதனால எங்களோட கவுண்ட் டவுனில் டென்த் ஸ்பாட்டை பிடிக்கிறாங்க.
நைன்த் ஸ்பாட்ல கேகேஆர் ஓப்பனர்ஸ் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். கேகேஆர் உடைய ஓப்பனிங் ஆப்ஷன்ஸாக வந்து குர்பாஸ், வெங்கடேஷ் ஐயர் அண்ட் ஜேசன் ராய் இருக்காங்க. பட் மோஸ்ட் லைக்லி அவங்க வெங்கடேஷ் ஐயர் அண்ட் ஜேசன் ராய்க்கு தான் போவாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்லைட் இண்டிகேஷன் தெரிஞ்சுது. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் more in terms of impactful அப்படின்னு பார்க்கும்போது நைன்த் பிளேஸ் தான் கொடுக்குறோம் கேகேஆர் ஓப்பனர்ஸ்க்கு.
எயித்து ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா டிசி அணி பிடிக்கிறாங்க. டிசி அணியோட ஓப்பனிங் ஆப்ஷன்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிருத்வி ஷா அண்ட் டேவிட் வார்னர். இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரக்டிவாக இருந்தாலுமே கடைசி ஃபியூ இயர்ஸில் டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாக ஆடுறாரு. அண்ட் பிருத்வி ஷா பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல அவ்வளோ நல்ல பெர்ஃபார்ம் பண்ணல போன சீசனில். அதனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எயித்து ஸ்பாட்டை கொடுக்குறோம்.
செவன்த் ஸ்பாட் பிடிக்கிறது எல்எஸ்ஜியோடைய ஓப்பனர்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எல்எஸ்ஜியுடைய ஓப்பனிங் ஆப்ஷன்ஸாக மோஸ்ட் லைக்லி எப்படி இருக்குன்னா ஒரு கியூடிகே அண்ட் தேவ்தத் படிக்கலாக தான் இருக்கும். நாங்கள் ஏன் செவன்த் பிளேஸ் கொடுக்குறோம்னா தேவ்தத் படிக்கல் அந்த அளவுக்கு ஒரு சுமாரான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காரு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ் ஐபிஎல்ல. அண்ட் கியூடிகே என்னதான் வந்து கன்சிஸ்டண்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் எங்களுக்கு என்னமோ மோர் இம்பேக்ட்ஃபுல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு செவன்த் பிளேஸ் தான் சரியா இருக்குமோ எல்எஸ்ஜி ஓப்பனர்ஸ் அப்படின்னு தோணுது.
சிக்ஸ்த் இடத்துல பிபிகேஎஸ் அணியோட ஓப்பனிங் பேர் தான் இருக்காங்க. பிபிகேஎஸ் அணியோட ஓப்பனிங் ஆப்ஷன்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Shikhar Dhawan, Prabhsimran Singh and Jonny Bairstow. Most likely அவங்க ஷிகர் தவன் அண்ட் ஜானி பேஸ்டோவோட தான் போவாங்க. அதனால எங்களோட கவுண்ட் டவுன் வீடியோல அவங்களுக்கு சிக்ஸ்த் இடத்த கொடுக்குறோம்.
ஃபிஃப்த் பிளேஸில் கண்டிப்பாக ஜிடியுடைய ஓப்பனர்ஸ் தான் நிச்சயமாக இருந்தாகணும். Because ஜிடியுடைய ஓப்பனிங் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கில், விருத்திமன் சகா, ஏன் கேன் வில்லியம்சன், சாய் சாய் சுதர்ஷன் கூட இருக்காங்க. பட் மோஸ்ட் ப்ரிஃபரபிளி அவங்க வந்து கில் அண்ட் சகா தான் போவாங்க. அண்ட் இந்த பேர் ஜஸ்ட் டூ இயர்ஸ் இருந்தாலும் அவங்களுடைய அந்த காம்போ அண்ட் மோஸ்ட் அந்த அக்ரஸிவ் இன்டென்ட், அந்த காஷியஸ் அப்ரோச் எல்லாமே வந்து ரொம்பவே கை கொடுத்துருக்கு ஜிடிக்கு.
ஃபோர்த் இடத்துல பார்த்தீங்கன்னா மும்பை அணியோட ஓப்பனர்ஸ் தான் இருக்க போறாங்க. எப்பவும் போல ரோஹித் சர்மா அண்ட் இஷான் கிஷன் தான் அவங்களுக்கு ஓப்பன் பண்ண போறாங்க. அண்ட் ரொம்பவே நல்லா ஆடுறாங்க. பட் இஷான் கிஷன் ரீசெண்டாக எந்த விதமான கிரிக்கெட்டுமே ஆடல. அண்ட் ரோஹித் சர்மா ஐபிஎல்ல அவ்வளோ நல்லா ட்ராக் ரெக்கார்டு வச்சுக்கல. அதனால தான் அவங்களுக்கு ஃபோர்த் இடத்த நாங்கள் கொடுக்குறோம்.
தேர்டு இடத்துல ஆர்சிபியுடைய ஓப்பனிங் பேரான விராட் கோலி அண்ட் ஃபாஃப் டியூப்ளசிஸ்க்கு தான் கொடுக்குறோம். இவங்களுடைய போன வருஷம் காம்போ வந்து ரொம்பவே அற்புதமாக வந்து ஆர்சிபிக்கு கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ரெண்டு பேருமே ஒரு சைட்லேருந்து ரன் அடிச்சிருந்தாங்க. ஒருத்தங்க காஷியஸ் அப்ரோச் அண்ட் ஒருத்தங்க வந்து அக்ரஸிவ் அப்ரோச் மெயின்டைன் பண்ணி ரொம்பவே கை கொடுத்தது ஆர்சிபிக்கு. அண்டு அவங்களுக்கு எதுவுமே பெரிய டிங்கர் பண்ணுற அளவுக்கு பிரச்சனையே இல்லை.
Devon Conway I P L twenty twenty ஃபோர்ல இருந்து ரூல் அவுட் செய்யப்பட்டிருக்காரு due to thumb injury. Devon Conway இல்லாதது ஒரு ஹியூஜ் லாஸ் தான். டெவன் கான்வேக்கு பதிலாக யார் வருவாங்க அப்படின்ற கேள்விக்கு ரச்சின் ரவீந்திரா வருவார் அப்படின்றது எங்களோட கருத்து. நிறைய பேர் ரஹானே வருவார் அப்படின்னு சொன்னாலுமே ரச்சின் ரவீந்திராவை தான் பாத்தீங்கன்னா சிஎஸ்கே அணி ஓபன் செய்ய வைப்பாங்க வித் ருதுராஜ் கெய்க்வாட். ரச்சின் ரவீந்திரா பாத்தீங்கன்னா நியூசிலாந்து அணிக்காக கன்சிஸ்டன்டான பெர்ஃபார்மன்ஸை பாத்தீங்கன்னா வெளிப்படுத்திட்டு வராரு. அதனால ருத்ராஜ் மற்றும் ரச்சின் ரவீந்திராவோட ஓப்பனிங் காம்பினேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
அண்ட் இந்த கவுண்ட் டவுன் வீடியோவில் டாப் மோஸ்ட் ரேங்க்டு ஓப்பனிங் பேராக வந்து நாங்கள் வந்து ஆர்ஆர் தான் அறிவிக்கிறோம். நிறைய சிஎஸ்கே ஃபேன்ஸ் எங்களை திட்டக்கூட செய்வீங்க. பட் உண்மையான ரீசன் என்ன, ஜெய்ஸ்வால் அண்ட் ஜாஸ் பட்லருடைய காம்போ வந்து ஆர்ஆருக்கு ரீசெண்ட் இயர்ஸில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. அண்ட் அதை தவிர ஜெய்ஸ்வாலுடைய அந்த ஃபார்ம் வந்து ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. அண்ட் ஓவர் the years ஒவ்வொரு ஐபிஎல் சீசனாக அவர் வந்து அவர் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகிட்டு வராரு. அண்ட் ஜாஸ் பட்லரும் இப்போ அவருக்கு ஃபார்ம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு நிறைய லீக்ல விளையாடி. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச அவங்க ஒன் ஆஃப் the destructive பேராகவே இருப்பாங்க. அண்ட் ஆர்ஆர் ஃபேன்ஸ் நீங்கள் உங்களுக்கு பெருமைப்படுறதுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குது.
இந்த மாதிரி கவுண்ட் டவுன் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி கவுண்ட் டவுன் வீடியோஸ் நிறைய வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.